தக்க சமயத்தில் நிகழ்மகிழ் ஃபேமிலி உதவி பண்ணனால நம்ம இன்றைக்கி ஒரு பெரிய தீ விபத்தை வந்து தடுக்க முடிஞ்சதுங்க. நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் பக்கத்து காட்டில் வந்துட்டு தீ பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம நிகழ்மகிழ் ஃபேமிலியோடு போய் பார்த்தோம், எல்லாம் பூட்டி இருந்தது. உடனே சாவி வாங்கிட்டு வந்து அப்பா நிகழ்மகிழ் சொந்தங்கள் ஆளுக்கு ஒரு ஒரு குடமாக கொண்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 20 குடம் ஊற்றி முடிஞ்ச அளவுக்கு அணைச்சிட்டேங்க. அதுக்கு முன்னாடியே நான் 101 கால் பண்ணிட்டேங்க. Fire Service number எங்கிட்ட இல்லை, அதனால் 101 கால் பண்ணேன். கண்ட்ரோல் ரூம்லேருந்து புக் பண்ணிட்டாங்க. ஃபயர் சர்வீஸ்லேருந்தும் கால் பண்ணாங்க. தீயணைப்பு வீரர்கள்லாம் வந்துட்டாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு தீவிரமாக அணைச்சிட்டு இருக்காங்கன்னு. Vellakovil Arivoli Nagar bus stop அருகாமையில் உள்ள காட்டில் தான் தீ பிடிச்சிருச்சுங்க. அங்கே கொட்டும் குப்பையை எடுத்துகிட்டு போகாமல் அங்கே தீ வச்சுட்டு போயிட்டாங்க. அதிலிருந்து ஒரு பாட்டில் வந்து அந்த காட்டுக்குள்ளே தெரிச்சு விழுந்ததில் அந்த வெயில் அதிகமாக நல்லா பரவ ஆரம்பிச்சிருச்சுங்க. தீயணைப்பு வீரர்களும் போலீஸ் அதிகாரிகளும் வந்தனால ஈஸியாக எங்களால் அணைக்க முடிஞ்சதுங்க. தக்க சமயத்தில் வந்த உதவிய தீயணைப்பு வீரர்களுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் மிகப்பெரிய நன்றி. பெரிய ஆபத்து வந்து இன்றைக்கி தடுக்கப்பட்டதுங்க. மிகப்பெரிய நன்றி.